நமது ஆதி சிவசிவ அன்பே சிவம் டெலிகிராம் குழுவில் பயணிக்கும் அனைத்து அடியாருக்கும் இனிய ஆத்ம வணக்கம். சிறப்பு விருந்தாக வந்திருக்கும் திருமதி சுகுமாரி அம்மா அவர்களை நமது குழுவின் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய வகுப்பு தண்டியடிகள் நாயனார், மதுரையிலிருந்து. நன்றி அம்மா, ஸ்டார்ட் பண்ணுங்க.
நன்றி ஐயா. ஆதி சிவசிவ அன்பே சிவம் குழுவினர் அனைவருக்கும் என்னுடைய ஆத்மா வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் நாயன்மார்களை பற்றி, அதாவது அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் என்று இந்து சமயத்தில் மிக சிறப்பாக குறிப்பிடப்படும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பற்றி விரிவாக தெரிந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் இந்த வாரம் நாம் தண்டியடிகள் என்ற நாயன்மார் பற்றி தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். அதற்கு முதலில் நம்ம நாயன்மார்னா யாரு, நாயன்மார்கள் எதனால சிறப்பு பெற்றாங்க அப்படின்னு ஒரு சுருக்கமா சொல்லிடுறேன். நாயன்மார்கள் என்பவர்கள் பெரிய புராணம் என்னும் நூல் நூல்ல வந்து குறிப்பிடப்படும் சைவ அடியார்கள். அவர்கள் எண்ணிக்கை அடிப்படையில் அறுபத்தி மூன்று நபர்கள் அப்படின்றதுனால அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இதுல சுந்தரமூர்த்தி நாயனார் திருத்தொண்ட தொகை அப்படின்னு முத எழுதினார். அவர் எழுதினது வந்து அறுபது சிவனடியார்கள் அவரை பற்றிய குறிப்புகளை சேகரித்து அவர் வந்து திருத்தொண்ட தொகை அப்படின்னு சொல்லி அதுல அவர் எழுதியிருந்தாரு. அந்த நூலினை மூலமாக கொண்டு சேக்கிழார் என்ன பண்றாரு, பெரிய புராணத்தை இயற்றுகிறார். எனவே திருத்தொண்ட தொகையை எழுதிய சுந்தரமூர்த்தியார் இருக்கார் இல்லையா, அவரையும் அவரது பெற்றோர்கள் வந்து சடையனார், இசைஞானியார்னு ரெண்டு பேர், அந்த மூன்று பேரையும் உள்ளடக்கி அவர்களையும் நாயன்மாராக சேர்த்துக் கொள்கிறார். சுந்தரமூர்த்தியார் எழுதினது வந்து அறுபது பேர், அப்புறம் சுந்தரமூர்த்தியாரையும் சேர்த்து அவங்க அப்பா அம்மா சேர்த்து அப்ப அறுபத்தி மூன்று பேர் அப்படின்னு சொல்லி அறுபத்தி மூன்று நாயன்மார்களாக இணைத்துக் கொள்கிறார். அப்ப அந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் என்ன சிவ தொண்டு புரிந்தார்கள், அவர்கள் எவ்வாறு சிவ தொண்டு புரிந்து சிவனடியை அடைந்தார்கள் அப்படிங்கிற அவர்களுடைய புராணத்தை நாம் தெரிந்து கொள்வதால் ஆஹ் அந்த பெரிய புராணம் அப்படின்னு அதுக்கு பெயர் வைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் செய்த செயலெல்லாம் செயற்கரிய செயல், பெரிய செயல்கள், அதனால பெரிய புராணம்னே நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு அருமையான பெயர் வச்சு பெரிய புராணம் அப்படிங்கிற நூலை வந்து சேக்கிழார் இயற்றினார். நாயன்மார்களுக்கு பாத்தீங்கன்னா நீங்க எந்த சிவன் கோயிலுக்கு போனீங்கன்னாலும் சுற்றுப்பிரகாரத்திற்குள் கற்சிலைகள் அறுபத்தி மூன்று சிலைகள் வைத்திருப்பார்கள். அதோடு பாத்தீங்கன்னா இன்னும் நல்ல பெரிய கோயிலுக்கெல்லாம் போனீங்கன்னா அறுபத்தி மூவரின் உலோக சிலைகளும் அங்கே வச்சிருப்பாங்க. அதோட அந்த கோயில்ல நம்ம சிறப்பான திருவிழாக்கள்லாம் நடைபெறும் போது அந்த உலோக சிலைகளும் ஊர்வலத்தின் போது எடுத்து செல்லப்படுகின்றன. அந்த அறுபத்தி மூன்று சிலைகளும் ஊர்வலத்தில் கொண்டு போறதுக்கு பேர் வந்து அறுபத்தி மூவர் திருவூதி திருவீதி உலா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நாயன்மார்கள் ரொம்ப சிறப்பு பெற்றவர்களாக அந்த காலத்தில் இருந்திருக்கிறார்கள். அதில இன்று நாம் பார்க்க போவது தண்டியடிகள் அப்படின்னு ஒரு சிறப்பான நாயனார். அவரை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அவர் எங்கே பிறந்தார், என்ன அவர் செய்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோழ நாட்டிலே தலை சிறந்து விளங்கும் திருவாரூர் என்னும் தலத்தில் தண்டியடிகள் அப்படிங்கிற ஒரு சிவன் அருட்செல்வர் வாழ்ந்து வருகிறார். அவரை பற்றி தான் இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். அவர் பிறவியிலேயே கண் பார்வையற்றவர். புறக்கண் இல்லைன்னா என்ன அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அகக்கண்களால் திருவாரூர் தியாகேச பெருமானின் திருத்தாளினை கண்டு எந்த நேரமும் இடையறாமல் வணங்கி வழிபட்டு வருகிறார். இவர் காலத்தில் திருவாரூர்ல என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, சமணர்கள் ஆதிக்கம் சற்று பரவி இருக்கிறது, பரவி இருந்தது. அதனால் சமணர்கள் சைவ தொண்டர்களுக்கு நிறைய இன்னல்களை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சமணர்கள் ஆதிக்கம் அதிகமாக இருந்ததால் அவங்க வந்து இவங்களுக்கு துன்பங்கள் கொடுக்குறாங்க. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் உதாரணத்துக்கு இப்ப தண்டியடிகள் இருக்கிறாருன்னு நான் சொன்னேன் இல்லையா, தண்டியடிகள் ஒரு கமலாலய திருக்குளம் அப்படின்னு ஒரு திருக்குளத்துல போய் நீராடுவார் தினமும். அந்த நீராடும் கமலாலய திருக்குளத்திற்கு பக்கத்துல சமணர்கள் பல மடங்களை கட்டினார்கள், ஆக்கிரமிப்பு பண்ற மாதிரி மடங்கள் நிறைய, ஒரு பெர்மிஷன் இல்லாமலே நிறைய மடங்களை கட்டி தங்கள் மத பிரச்சாரத்தையும் நடத்தி வர வர்றாங்க. சமணர்கள் குலத்தை ஆஹ் இப்படி அவங்க ரொம்ப பரப்பிட்டு வந்ததுனால நம்ம இந்து மதத்தை அவங்க ஏதாவது செஞ்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லி இவருக்கு பயம். அதோட அந்த குளம் இருக்கு இல்லையா, அந்த கமலாலய திருக்குளம், அந்த குளத்தையே இவர்கள் வந்து ரொம்ப ஆக்கிரமிப்பு பண்ணி மடம் கட்டிட்டே வராங்க. அப்ப அந்த குளத்தையே இவங்க மூணு நாள் மூடிடுவாங்களோ அப்படின்னு இவருக்கு ஒரு பயம் வந்துருச்சு. யாருக்கு? நம்ம தண்டியடிகளுக்கு. அப்ப என்ன பண்றாரு, நம்ம எப்படினாலும் அதை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குளத்தின் பரப்பையும் ஆழத்தையும் பெரிதுபடுத்தி தம்மால் இயன்ற அளவு திருப்பணி செய்து அந்த குளத்தை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு ஒரு யோசனை பண்றார்.
அப்ப ஒரு கண்ணு இல்ல, அவர் கண்ணற்றவர் நம்ம முதல்ல எடுத்தோடனே சொல்லிட்டோம். அப்ப கண்ணற்ற அடிகளார் இறைவனின் அருளால் குளத்தின் நடுவிலும் குளத்தை சுற்றிலும் எப்படி அவர் வந்து மண்ணை அள்ளி கொண்டு போய் போட்டு அந்த குளத்தை ஆழப்படுத்த முடியும்? நினைச்சு பாருங்க, எவ்வளவு கஷ்டமான வேலை. அப்படி இருந்தாலும் அதை செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு திரு உள்ளம் கொள்கிறார். அப்ப என்ன செய்யறாருன்னா, குளத்தை சுத்தி போய் ஒரு அடையாளத்துக்காண்டி கம்பை நட்டு நட்டு வைக்கிறார். நட்டு அதுல இருந்து கயிறை கட்டிடுறார். கயிறை கட்டி ஆஹ் இவருக்கு மண்ணை வெட்டி வெட்டி எடுத்துட்டு தலையில சுமந்துட்டு அந்த கயிறை பிடிச்சிட்டு அதை ஏன்னா அவருக்கு கண்ணு தெரியாதவர் இல்லையா, அதனால அந்த கயிறை பிடிச்சிட்டே மெதுவா மெதுவா மேலே ஏறி கொண்டு போய் கொண்டு போய் மண்ணை கொட்டுறார். அப்ப எவ்வளவு ஒரு கஷ்டமான வேலையை அவர் ஆரம்பிச்சு செஞ்சிருக்காருன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். கண்ணு இருக்கிறவங்களே சாதாரணமா நம்ம போய் மண்ணள்ளி போடணும், வெட்டணும், பண்ணணும்னா எவ்வளவு கஷ்டம். அவர் கண் இல்லாம இருந்தாலும் அந்த குளத்தை காப்பாற்ற வேண்டும், சமணர்களிடமிருந்து குளத்தை காப்பாற்றி அந்த கோயிலுக்கு சொந்தமானதை அவர்கள் ஆக்கிரமிப்பு பண்ணாமல் தடுக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் அதை செய்து வருகிறார்கள். அந்த நாயனாரின் நல்ல எண்ணத்தை புரிந்து கொள்ள இயலாத அந்த சக்தியற்ற சமணர்கள் என்ன செய்யறாங்க, அவருக்கு இடையூறுகள் பல விளைவிக்கிறாங்க. நாம அவங்க சமணர்கள் வந்து நாயனார்ட்ட நாயனார்ட்ட வந்து என்ன சொல்றாங்கன்னா, இவ்வாறு நீங்கள் மண்ணை தோண்டுவதனால் இந்த குளத்தில் உள்ள சிறு சிறு ஜீவராசிகள் எல்லாம் செத்து போயிரும், உங்க நீங்க செய்யற செயல் வந்து அறத்துக்கு புறம்பானது அப்படின்னு அந்த மாதிரி ட்விஸ்ட் பண்ணி பேசுறாங்க. அவங்க பேச்சை கேட்டு இவருக்கு சிரிப்பு தான் வருது. ஏன்னா கல்லில் உள்ள தேரைக்கும் கருப்பையில் உள்ள உயிருக்கும் நல்ல உணவு தந்து காக்கும் ஈசனுக்கு இந்த ஜீவராசிகளை எப்படி காப்பாத்தணும் என்ன அப்படிங்கிறது தெரியும் அப்படின்னு இவர் நினைக்கிறார். அப்ப அவங்க சொல்றதெல்லாம் கேட்கும்போது இவருக்கு சிரிப்பு வருது. அப்ப என்னோட பெருமாளுக்கு, என்னுடைய எம்பெருமானுக்கு நான் செய்யும் இந்த பணியால் சிறு ஜீவராசிகளுக்கு மட்டுமல்ல உங்களுக்கும் எந்தவித தீங்கும் நேராது அப்படின்னு அவங்களோட இவர் பதிலுக்கு சொல்றாரு. என்னோட சிவன் வந்து யாரை எப்படி காப்பாத்தணும், எந்த நேரத்துல காப்பாத்தணும்னு அவர் காப்பாத்திடுவாரு. அதே போல உங்களுக்கு எந்த தீமை இல்லாமலே அவர் பாத்துக்கிடுவாரு, நீங்க அதை பத்தி எல்லாம் ஒண்ணும் கவலைப்பட வேணாம், நீங்க போகலாம் அப்படின்ற மாதிரி இவர் பேசுறாரு. ஆனா அந்த சமணர்கள் என்ன சொல்றாங்க, உங்களை வந்து நாங்க குருடன் தான் நினைச்சோம், ஆனா உனக்கு காது மந்தம் போல இருக்கு, இல்லைன்னா நாங்க உயிர்கள் ஆஹ் இறந்து போயிடும், சின்ன சின்ன ஜீவராசிகள்லாம் செத்து போயிடும் அப்படின்னு சொன்ன பிறகும் அந்த உண்மையை புரிந்து கொள்ளாமல் நீ வந்து சொன்ன இதை கேட்காம எங்களவே நீ எதிர்த்து பேசுறியா அப்படின்னு சொல்லி அவரை கேலி பண்ணி ரொம்ப சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்ப இவர் சொல்றாரு, திரிபுரத்தை எரித்த விரிசடை கடவுளின் திருவடியை நான் போற்றி தினமும் என்னுடைய அகக்கண்களால் கண்டு களிக்கிறேன். அவனது திருநாமத்தை என் நாவால் தினமும் சொல்கிறேன். ஆலயத்தில் ஒலிக்கின்ற வேத முழக்கத்தை காதால் கேட்கிறேன். ஒப்பிலா அப்பனின் அருளையும் அன்பை அன்பையும் ஐம்பொறிகளாலும் அனுபவித்து ஆனந்தி ஆனந்தித்துக் கொண்டிருக்கிறேன். நீங்கள் தான் கண்ணிருந்தும் குருடர்களாகவும் காதிருந்தும் செவிடர்களாகவும் நாவு இருந்தும் ஊமைகளாகவும் நீங்கள் இருக்கிறீர்கள் அப்படின்னு அவங்கள இவர் ஏசிடுறார். உடனே அவங்களும் இவருக்கு புத்தி கெட்டு போச்சு போல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எள்ளி நகையாடிட்டு அங்கனே சிரிச்சுட்டே நின்னுட்டு இருக்காங்க. இவருக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. அப்ப என்ன சொல்றாரு, நான் வந்து ஆஹ் கண்ணு குருடதான் இருக்கேன் அப்படின்னு வச்சுக்கிருவோம். நான் வந்து என்னோட சிவபெருமானை நான் வணங்கிக்கிட்டே வர்றதுனால அவர் எனக்கு கண்ணு ஒளி கொடுத்துட்டு உங்க அனைவரோட கண்ணு ஒளியையும், அதாவது உங்க கண்ணு பார்வையெல்லாம் அவரு எடுத்துட்டாருன்னா நீங்க என்ன செய்வீங்க அப்படின்னு அவர் கேட்கிறார். அவங்கள பார்த்து அவருக்கு ரொம்ப கோபம் வந்தது, இருந்தாலும் அடக்கிட்டு அப்படி கேட்கிறார். நான் குருடனாவே இருந்துட்டு போறேன், என்னோட சிவபெருமான் வந்து சக்தி வாய்ந்தவர், அவர் நினைச்சாருன்னா எனக்கு கண் பார்வை கொடுத்துருவாரு, உங்க கண் பார்வையெல்லாம் எடுத்துருவாரு, அந்த மாதிரி ஒரு சக்தியான தெய்வம் அவரு, அவர் அந்த மாதிரி செஞ்சா நீங்க என்னதான் செய்வீங்க அப்படின்னு அவர் கேட்கிறார். கேட்ட உடனே அவங்க என்ன சொல்றாங்க, அந்த மாதிரி உங்க கடவுள் செஞ்சாருன்னா உனக்கு கண்ணை கொடுத்து எங்க கண்ணெல்லாம் எடுத்துட்டாருன்னா நாங்க இந்த ஊர்லயே இருக்க மாட்டோம், இந்த ஊரை விட்டே ஓடிடுறோம் அப்படின்னு அவங்க சொல்லிடுறாங்க. ஊரை விட்டே நாங்க போயிடுறோம் அப்படின்னு சொல்லி அவங்க கோபமா சொன்னோடனே அதோட விட்டுருக்கலாம். அப்படி சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவர் கையில இருந்த மண்வெட்டி, அவர் வச்சிருந்த கூடை எல்லாத்தையும் பிடுங்கி போட்டு, அவர் மரம் ஏறி போறதுக்காண்டி மரத்தை கட்டி அதுல இருந்து கயிறுலாம் கட்டி வச்சிருந்தார் இல்லையா, அதையும் பிடுங்கி எரிஞ்சிட்டு என்ன கோவமா போயிடுறாங்க அவங்க எல்லாருமே. அந்த மாதிரி போன உடனே இந்த தீய செயல்களை பார்த்து இவருக்கு ரொம்ப மனம் நொந்து போயிட்டார் தண்டியடிகள். ஏன்னா பாவம் அவர் பார்வையற்றவர், அவங்களை எதிர்த்து என்ன செய்ய முடியும்? அப்படியே வர நேரா யார்கிட்ட வர்றாரு, சிவபெருமான்கிட்ட தான் வர்றாரு. வந்து தம்முடைய துயரத்தை போக்க, நீதான் சாமி இவங்களெல்லாம் தண்டிச்சு காப்பாத்தணும், என்னை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி அப்படியே கோயில்ல போய் அவரை கும்பிட்டுட்டு அங்கேயே படுத்துடுறாரு. படுத்த உடனே அன்னைக்கு நைட்டு கனவுல இறைவன் நாயனாரின் கனவுல எழுந்தருளுகிறார். அப்ப என்ன சொல்றாரு? அன்பனே, அஞ்ச வேண்டாம், மனம் கலங்க வேண்டாம், நான் உன்னை காப்பாத்துறேன். உன்னை பழித்தது என்னை பழித்தது மாதிரி, உன்னை சொல்லிட்டான்னு சொல்லி நான் ஒன்றும் சும்மா இருக்க போறதில்லை. அதனால எனக்கு நீ திருத்தொண்டு செய்யணும் அப்படின்னு சொல்லிதான் நீ செய்ய ஆரம்பிச்ச. அப்ப உன்னோட திருத்தொண்டு வந்து எந்த இடைஞ்சலும் வராமல் சிறப்பாக நடக்க உனக்கு நான் கண்ணொளி தந்துடுறேன். அதே போல நீ என்ன நினைச்சியோ அதே மாதிரியே உனக்கு கண்ணொளி தந்துட்டு, அதாவது உனக்கு கண் பார்வை தந்துட்டு சமணர்களின் கண் பார்வையை நான் இழக்க செய்து விடுகிறேன் அப்படின்னு சொல்லி கனவுல வந்து சொல்லிடுறார். அதே போல அந்த நாட்டு ராஜாவோட கனவுக்கும் போய் சொல்றார் இறைவன், மன்னா, இந்த மாதிரி என்னோட திருத்தொண்டன் வந்து அந்த குளத்துல திருப்பணி செய்துட்டு இருக்கான், அவனிடத்துல நீ போய் அவனோட சேர்ந்து அவனோட சப்போர்ட் பண்ணி அவனோட எண்ணம் எதுவோ அதை நீ நிறைவேற்றணும். அவனது நல்ல திருப்பணிக்கு சதா இடையூறுகளை செய்யும் சமணர்களை நீ கண்டிக்கணும். கண்டிச்சு என்னோட தொண்டனுக்கு நியாயம் நீ வழங்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ராஜாவோட கனவுலையும் போய் சொல்லிடுறார். அப்போ காலையில விடிஞ்சிருச்சு. விடிஞ்ச உடனே அந்த சோழ மன்னன் எம்பெருமானின் கட்டளை நிறைவேற்றுவதற்காக புறப்பட்டு வருகிறான். திருக்குளம் வந்து பார்க்கிறான். வந்து பார்த்தா அதே மாதிரியே தண்டியடிகள் மறுபடியும் காலையில விடிஞ்ச பிறகு அந்த வேலையை மறுபடியும் போய் செய்யறார். தட்டு தடு மாதிரி போய் திருக்குளத்துல மண்ணள்ளி போட்டுட்டு இருக்கார். அதை கண்ட உடனே மன்னன் போய் அடிகளாரை வணங்குகிறான். வணங்கிட்டு கனவுல வந்து செஞ்சடையான், இந்த மாதிரி செஞ்சடையான்னா நம்முடைய எம்பெருமான் வந்து இந்த மாதிரி என் கனவுல வந்து சொன்னாரப்பா, என்ன ஆஹ் என்ன நடந்துச்சுன்னு சொல்லு அப்படின்னு கேட்கிறாரு. கேட்ட உடனே தண்டியடிகள் சொல்றாரு, சமணர்கள் ஆஹ் எப்படி தனக்கு இடைஞ்சல் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி நடந்தது ஒண்ணு விடாம சொல்லிட்டு, அதே போல அவர் கனவுல வந்ததையும் சொ- சொல்லிட்டு எனக்கு நீங்க நியாயம் வாங்கி தரணும் ராஜா அப்படின்னு சொல்லி இவர் கேட்கிறார். கேட்ட உடனே மன்னர் வந்து சமணர்களை அழைத்து வர கட்டளை இடுகிறான். சமணர்கள் எல்லாரும் வர்றாங்க. வந்த உடனே மன்னன் வந்து சமணர்கள் தண்டியடிகளிடம் சவால் விட்டு சினத்துடன் நீங்க ஆஹ் என்ன சொன்னீங்க அப்படின்னு கேக்குறாங்க. கேட்ட உடனே அவரு அவங்க சொல்றாங்க, இவருக்கு கண் பார்வை வந்துச்சுன்னா நாங்க வந்து இந்த ஊரை விட்டு போயிடுறோம் அப்படின்னு அவர்கிட்ட நாங்க சவால் விட்டு சண்டை போட்டு போனோங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
அப்ப என்ன ராஜா என்ன பண்றான், இவரையும் அப்புறம் அந்த சமணர்கள், அப்புறம் தனது அமைச்சர்கள் எல்லாரும், அப்புறம் அங்க ஊர் பொதுமக்கள் எல்லாரையும் கலந்து ஆலோசனை பண்ணி ஒரு முடிவுக்கு வர்றான். முடிவுக்கு வந்து தண்டியடிகளை பார்த்து சொல்றார், ஐயா நீங்க வந்து என்கிட்ட சொன்னது மாதிரியே எம்பெருமான திருவருளினால் கண் பார்வை பெற்று காட்டுவீராக. நீங்க வந்து ஆஹ் கனவுல சிவபெருமான் வந்து சொன்னாருன்னு சொல்றீங்க இல்லையா, அது மாதிரி நீங்க கண் பார்வை பெற்று காமிங்க அப்படின்னு சொல்லி பயபக்தியோட கேட்கிறான். ஒன்னும் அவர் ஆஹ் வந்து கிண்டலுக்காக வேண்டி கேட்கல, ஏன்னா இறைவன் இவரோட கனவுலையும் போய் சொல்லியிருக்காரு இல்லையா, அதனால பயபக்தியா தான் கேட்கிறாரு. நீங்க வந்து அந்த அந்த திருவிளையாடலை நிகழ்த்தி காட்டுங்க அப்படின்னு சொல்லி. உடனே இவர் என்ன பண்றாரு, தண்டியடிகள் நாயனார் திருக்குளத்தில் இறங்குகிறார். இறங்கி அந்த நம்ம எப்பயும் குளத்துல இறங்குனா முங்குவோம் இல்லையா, அது மாதிரி முத கண்ணை மூடி சாமியை கும்பிட்டுட்டு, ஐயனே நான் தங்களுக்கு அடிமை என்பதை உலகறிய செய்ய எனக்கு கண் ஒளி தந்து அருள் காட்டும் அப்படின்னு சொல்லி இறைவனை பிரார்த்தனை பண்ணுகிறார். பண்ணிட்டு ஓம் நமச்சிவாயா அப்படின்னு சொல்லி ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓதியவாறு கையிரண்டையும் தலை மீது கூப்பியவாறு நீரில் மூழ்குகிறார். இறைவன் திருவருளால் நீரில் மூழ்கி எழுந்த நாயனார் மேல எந்திரிச்சு வரும்போது பாத்தீங்கன்னா அவர் கண் பார்வை கிடைச்சிருச்சு. எப்படிப்பட்ட ஒரு திருவிளையாடல் பாருங்க. தண்ணியில மூழ்கிதான் எந்திரிக்கிறாரு, வெளியில வரும்போது கண் பார்வை தெரிஞ்சிருச்சு. அப்போ தண்டியடிகள் கண் அவருக்கு தெரிஞ்ச உடனே அவருக்கு வந்த சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. அப்படியே கோயில் கோபுரத்தை பார்த்து கும்பிட்ட வாக்குல ஆனந்த கண்ணீர் வடிக்கிறார். கையை தூக்கி தூக்கி தொழுகிறார், அரசனை வணங்குகிறார். என்ன செய்யறதுன்னே அவருக்கு ஒண்ணுமே புரியல, ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டார். மன்னன் என்ன பண்றான், ஆஹா இப்பேற்பட்ட ஒரு பக்தனா, ஆண்டவனே நேரா வந்து அவருக்கு கண் பார்வை கொடுக்குறேன்னு சொன்ன மாதிரியே கண் பார்வை கொடுத்துட்டாரே அப்படின்னு சொல்லி மன்னன் அவன் இவர் காலுக்கு விழுந்து வணங்குகிறான். வணங்கிட்டு திரும்பி பாக்குறாங்க. பார்த்தா அதே சமயத்துல கண் அந்த சமணர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே கண் பார்வை போயிருச்சு. எல்லாருமே குருடர்களாக நின்று தவித்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப நீதி வழுவாமல் ஆட்சி புரியும் அரசன் அவன் அரச அவர்களை நோக்கி சொல்றான், நீங்கள் கூறியபடி ஒருவர் கூட இந்த திருவாரூரில் இல்லாமல் அனைவரும் ஓடி போயிருங்க அப்படின்ட்டான்.
ஏன்னா அவங்க இவர் கேட்டப்பையும் வந்து அப்பா அப்படித்தானே சொன்னாங்க, நாங்க வந்து இந்த மாதிரி சொன்னோம், அவன் நடத்தி காமிக்கட்டும்னு சவால் விட்டாங்கல்ல, இப்ப நடந்துருச்சுல்ல, அதனால யார் ஒரு ஆள் கூட இங்க இருக்கக்கூடாது, எல்லாம் திருவாரூரை விட்டு ஓடிடணும் அப்படின்னு சொல்லி ஆஹ் ராஜா கட்டளையிட்டு ஓடுகிறார். அதே போல அமைச்சர்களிடமும் கூப்பிட்டு இவங்களை வந்து இந்த ஊரை விட்டு விரட்டி விட்டுருங்க அப்படின்னு சொல்லி கட்டளையிட்டு விட்டார். அப்புறம் தண்டியடிகள் கண் பார்வை கிடைச்சிருச்சு. அவர் அந்த குளத்தை பார்த்து மகிழ்கிறார். மறுபடியும் கோயிலுக்கு போய் எம்பெருமானை கண் குளிர மனம் குளிர கண்டு களித்து பெருன்ப கூத்தாடுகிறார். தண்டியடிகள் தாம் செய்து கொண்டிருந்த திருப்பணியை போய் இந்த சாமியை கும்பிட்டுட்டு வந்து திருப்பணியை திரும்ப செய்ய ஆரம்பிக்கிறார். அப்போ அரசன் வந்து, ஐயா நாங்களும் உங்களோட சேர்ந்து இந்த திருப்பணியை சேர்ந்து செய்யறோம், செய்து அந்த குளத்தை நாங்க எந்த அளவுக்கு பராமரிக்கணுமோ எல்லாமே நாங்க செய்யறோம் அப்படின்னு சொல்லி அரசன் அவருக்கு வேண்டிய அத்தனை உதவிகளையும் செய்து கௌரவம் செய்கிறான். அப்ப அரணார் புரிந்த அருளால் தண்டியடிகள் தாம் எண்ணியபடியே திருக்குளத்தை மிக மிக பெரிதாக கட்டி முடிக்கிறார். அதே போல அடிகளாரின் அறப்பணியை அந்த அரசரும் ஊர் மக்களும் கொண்டாடி பெருமிதமாக வாழ்கிறார்கள். அந்த நாயனார் என்ன பண்றாரு, கண் பார்வை கிடைச்ச பிறகு ரொம்ப முன் முன்ன இருந்த பக்தியை விட அதிகமான பக்தியோடு எம்பெருமானை வேண்டி வாழ்ந்து நீடு புகழ் பெற்று திருச்சடையான் திருவடி நிழலை அடைந்து பேரின்ப நிலையை எய்தினார். தண்டியடிகள் நாயனாரின் குரு பூஜை வந்து பங்குனி மாதம் சதயம் நட்சத்திரத்துல கொண்டாடப்படுகிறது. நாட்டமிகு தண்டிக்கும் அடியேன் அப்படின்னு சொல்லி திருத்தொண்ட தொகையில பாடியிருக்காங்க. இதுதான் நம்ம தண்டியடிகள் நாயனாரோட திரு வரலாறு. இதை கேட்ட அனைவரும் எம்பெருமானிடம் நாமும் சிறந்த பக்தி செலுத்தினால் நாம் கேட்டதெல்லாம் எம்பெருமான் நமக்கும் அருள்வான் என்பதை மனதில் கொண்டு நாமும் சிவனுடைய பதத்தை வணங்கி நமக்கு வேண்டிய வரமெல்லாம் பெற்று மகிழ்வோம் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த நமது ஆதி சிவசிவ அன்பே சிவம் குழுவினருக்கு மீண்டும்.